போதாது போதாது அப்படின்னு இது வரைக்கும் சம்பாதிச்ச மொத்தத்தையும் தொலைத்த நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது எஸ் ஜே சூர்யா. இவர் உல்லாசம் அப்படின்ற படத்தின் மூலமா நம்ம தமிழ் சினிமால ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டரா அறிமுகமாகிறாரு. அதுக்கப்புறமா நடிகர் அஜித்தோட ஃப்ரெண்ட்ஷிப் இவருக்கு கிடைக்குது. அதன் மூலமா ஒரு கதையை ரெடி பண்ணி அஜித்தை ஹீரோவா வச்சு வாலி அப்படின்ற படத்தை முதல் முதலா டைரக்ட் பண்ணாரு. நம்ம டைரக்ட் பண்ண முதல் படம்லாம் பிளாக் பஸ்டர் ஆகுறது மிகப்பெரிய லக்கு தான். ஆனா அது எஸ் ஜே சூர்யாக்கு நடந்துச்சு. அதுக்கப்புறமா நிறைய படங்கள்ல டைரக்டராகவும் ஒரு நடிகராகவும் வேலை பார்த்து சினிமாவுல தயாரிப்பாளராகணும் அப்படின்ற ஒரு ஆசையில நியூ அன்பே ஆருயிரே அப்படின்ற ரெண்டு படத்தை இவர் ப்ரொடியூஸ் பண்ணாரு. அவர் எதுக்கு அந்த தப்பு பண்ணாருன்னு தெரியல. ஒரு நடிகராகவும் ஒரு இயக்குனராகவும் இவர் ஜெயிச்சதையும் சம்பாதிச்ச பணத்தையும் ஒரு ப்ரொடியூசர் ஆகும்போது மொத்தத்தையும் இழந்துட்டாரு. இவர் ப்ரொடியூஸ் பண்ண நியூ அன்பே ஆருயிரே இந்த ரெண்டு படமும் அற்று ஃபிளாப் ஆகி எஸ் ஜே சூர்யாக்கு மிகப்பெரிய நஷ்டம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அதர்வா. இவர் பாணா காத்தாடி அப்படின்ற படத்தின் மூலமா ஒரு ஹீரோவா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. பானா காத்தாடியை விட முரளியோட பையன் அப்படின்றதுதான் இவருக்கு ஒரு மிகப்பெரிய பெயரை வாங்கி கொடுத்துச்சு. முப்பொழுதும் முன் கற்பனைகள், பரதேசி, இரும்பு குதிரை, சண்டி வீரன் இந்த மாதிரி தொடர்ந்து ஆரம்பத்துல படங்கள் பண்ணிட்டு இருந்தாரு. ஒரு பக்காவான ஹீரோ ஆயிட்டாரு. முரளியோட பையன் கண்டிப்பா அவரோட அப்பா மாதிரி வருவார்னு எதிர்பார்த்தா அதர்வா பண்ண எல்லா விஷயமே ரொம்ப ரொம்ப தப்பா தான் போய் முடிஞ்சிச்சு. ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செம போத ஆகாதே அப்படின்ற படத்தை டைரக்டர் பத்ரி வெங்கடேஷ் இயக்கி அதர்வா நடிப்புல வெளியாகிச்சு. இந்த படத்தை அதர்வா சம்பாதிச்ச மொத்த பணத்தையும் இறக்கி அவரே இதை ப்ரொடியூஸ் பண்ணாரு. ஆனா படம் ரிலீஸ் ஆகி அற்று பிளாப் ஆகி இது வரைக்கும் சினிமால சம்பாதிச்ச நிறைய பணத்தை இழந்துட்டாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது டி ராஜேந்தர். டி ராஜேந்தர் ஒரு நடிகரா, ஒரு தயாரிப்பாளரா, ஒரு இசையமைப்பாளரா, ஒரு ஒளிப்பதிவாளரா, ஒரு இயக்குனரா எக்கச்சக்க டேலண்ட் உள்ள ஒரு மனுஷன் அப்படின்னு சொல்லலாம். டி ராஜேந்தர்லாம் நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைச்ச ஒரு பொக்கிஷம் மாதிரி தான். ஆரம்பத்துல இவர் டைரக்ட் பண்ண படங்கள்லாம் நீங்க பாத்திருக்கீங்களான்னு தெரியல. எல்லாமே ஃபேமிலி படமா தான் இருக்கும். சென்டிமெண்ட் ரொம்ப அதிகமா இருக்கிறதுனாலயே மக்கள் விரும்பி இவரோட படங்களை பார்த்துட்டு வந்தாங்க. அப்படியே இருந்திருக்கலாம்ல. படத்தை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஆசையில மோனிஷா என் மோனலிசா, காதல் அழிவதில்லை, வீராசாமி இந்த மாதிரி மூணு படங்களை அடுத்தடுத்தது ப்ரொடியூஸ் பண்ணாரு. மூணுமே மிகப்பெரிய நஷ்டத்தை தான் இவருக்கு கொடுத்துச்சு. அதுலயும் முக்கியமா வீராசாமி படம்லாம் ஒரு அற்று ஃபிளாப் ஆயிடுச்சு. அவர் சம்பாதிச்ச முக்கால்வாசி பணத்தையும் இதுல இழந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அருண் பாண்டியன். இவர் சினிமாவுல ஒரு நடிகராகவும் ஒரு ப்ரொடியூசராகவும் பயங்கர ஃபேமஸ் ஆனவர். எயிட்டிஸ் நைன்டிஸ் காலகட்டத்தில் நடிச்ச ஊமை விழிகள், இணைந்த கைகள், அசுரன், தேவன் இந்த மாதிரி படங்கள்லாம் இவருக்கு நல்ல பெயரை வாங்கி கொடுத்துச்சு. இதன் மூலமா சம்பாதிச்ச பணத்தை வச்சுதான் ஒரு ப்ரொடியூசரா நம்ம தமிழ் சினிமால இவர் மாறுறாரு. அதன் மூலமா செந்தூரப்பூவே, காவிய தலைவன், பேராண்மை, அங்காடி தெரு, முரட்டுக்காளை இந்த மாதிரி படங்கள்லாம் இவருக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுத்துச்சு. ஆனா அதுக்கப்புறமா களவாடிய பொழுதுகள், ஜுங்கா இந்த மாதிரி ரெண்டு படத்தை ப்ரொடியூஸ் பண்ணாரு. ரெண்டுமே அற்று ஃபிளாப் ஆனதுனால அருண் பாண்டியனுக்கு மிகப்பெரிய நஷ்டம். அந்த நஷ்டத்தை ஈடுகட்ட கூட முடியாத அளவுக்கு மிகப்பெரிய அளவுல கடனாளியானாரு அருண் பாண்டியன். அதன் மூலமா சில வருஷங்கள் நம்ம தமிழ் சினிமா விட்டே ஒதுங்கி இருந்தாரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினி. இவரோட நடிப்புக்கு ஈடு இணையே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஸ்டைலா இருக்கட்டும், மாசா இருக்கட்டும், அது என்னைக்குமே ரஜினி தான்.
இன்னைக்கு எழுபது வயசு ஆயிடுச்சு. இன்னைக்கும் மனுஷன் மாசா பண்ணிட்டு இருக்காரு. நூத்தி எழுபது படங்களுக்கு மேல நடிச்சிட்டாரு. அதன் மூலமா அவர் சம்பாதிச்ச கோடிகள் எத்தனையோன்னு சொல்லலாம். அப்படிதான் இவருக்கு அந்த பணத்தை வச்சு தயாரிப்பாளர் ஆகலாம் அப்படின்ற ஒரு ஆசை வந்து பாபா, வள்ளி இந்த ரெண்டு படத்தையும் இவர் ப்ரொடியூஸ் பண்ணாரு. இது மிகப்பெரிய நஷ்டத்தை இவருக்கு ஏற்படுத்தி விட்டுடுச்சு. இன்னும் சொல்ல போனா இவருக்கு கைவந்த கலையா இருக்கக்கூடிய நடிப்புல மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருக்கும் போது அதை விட்டுட்டு எதுக்கு ப்ரொடியூசர் ஆகணும் அப்படின்ற ஆசை இவருக்கு வந்துச்சோ தெரியல. அதுல முக்கியமா பாபா படம்லாம் ரொம்ப ரொம்ப அட்டர் ஃபிளாப் ஆயிடுச்சு. அந்த படம் இன்னைக்கும் நிறைய பேரோட ஃபேவரட் லிஸ்ட்ல இருக்கலாம். ஆனா பாக்ஸ் ஆபீஸ் கலெக்ஷன் படி பார்த்தோம் அப்படின்னா பாபா ஒரு மிகப்பெரிய தோல்வி படம். இதன் மூலமா ரஜினி மிகப்பெரிய நஷ்டத்தெல்லாம் சந்திச்சாரு. அந்த அளவுக்கு ப்ரொடியூசர் ஆகணும் அப்படின்ற ஆசையை அவர் குழி தோண்டி புதைச்சிட்டாரு. அதுக்கப்புறமா எந்த படத்துக்கும் அவர் காசு இறக்குறதே கிடையாதான்.